அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு முடிவெடுப்பதற்கு குழப்பமாக இருந்தால் இரண்டு ரக்காத் நஃபில் நமாஸ் படித்து சலவாத் ஓதிய பின் இந்த இஸ்திகாரா துவாவை நாம் படித்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அந்த செயலின் சிறந்ததை நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பான். நம்ம ம- எண்ண எண்ணத்தில் அதை வந்து உதிக்க செய்வான் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அறிவை கொண்டு உன்னிடம் நன்மையை கேட்கிறேன், உன்னுடைய ஆற்றலை கொண்டு ஆற்றலை கேட்கிறேன். நிச்சயமாக நீதான் சக்தியுள்ளவன், நான் சக்தி இல்லாதவன். நிச்சயமாக நீதான் அறிந்தவன், நான் அறியாதவன். மறைவான விஷயங்களை நீதான் நன்கு அறிந்தவன். இந்த காரியம் என் மார்க்கத்திற்கும் எனக்கும் நல்லதாக முடியும் என்றால் எனக்கும் தருவாயாக, லேசாக்குவாயாக, பர்க்கத் செய்வாயாக. இந்த காரியம் எனக்கும் என்னுடைய மார்க்கத்திற்கும் எனக்கும் கெட்டதாக இருந்தால் என்னை விட்டு திருப்பி விடுவாயாக, என்னையும் அதை விட்டு திருப்பி விடுவாயாக. எதில் நன்மை இருக்கிறதோ அதையே எனக்கும் தருவாயாக, அதை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்கும்படியும் செய்வாயாக என்று துவா கேட்கணும். அப்படி நாம் துவா கேட்ட பிற்பாடி நம் மனதில் உதிக்கும் எண்ணம் தான் அல்லாஹ்வுடைய நாட்டம், அதுதான் சிறந்தது என்று நாம் முடிவெடுக்கணும். அந்த நாம் எண்ணிய எண்ணம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அல்லாஹு தாலா அதிலிருந்து நம்மளை பாதுகாத்து விட்டான் என்று நாம் எண்ணிக்க வேண்டும். எந்த விஷயத்திற்காக தொழுதோமோ அதில் நமக்கு சிறந்ததாக அல்லாஹு தாலா அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.